ஓம் ஸ்ரீ பதினெட்டாம்படி கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கக்கூடிய செய்தியில் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அற்புதம் இன்று இரவு உன் கனவில் தெரிந்துவிடும். அதாவது நாளைய விடியலில் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை உன் அப்பன் இன்று உன் கனவில் காட்டப் போகிறேன். ஒருவேளை இன்று இரவுக்குள் என் வாக்கினை நீ கேட்கவில்லை என்றால் நாளைய விடியலில் நீ கேட்கின்ற சூழ்நிலை வந்தால் கூட நீ கண்ட கனவு என்னவென்று நினைத்துப்பார். இப்பொழுதே கேட்கின்றவர்களுக்கு வரக்கூடிய கனவினால் விடியலில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பது புரிந்துவிடும். அப்படி இல்லாத பட்சத்தில் இரவு கண்ட கனவை விடியலில் என் வாக்கினை கேட்கும் பொழுது இந்த கனவு எதற்காக வந்தது என்பதையெல்லாம் நீயாகவே உணர்ந்து கொள்வாய். இந்த கருப்பண்ணசாமி உன் இல்லம் தேடி வருகின்ற ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அதிர்ஷ்ட நாள் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, நீ வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கு வெற்றியை தரக்கூடிய விடியலாகத்தான் அமையப் போகிறது. உன்னால் மாற்ற முடியாத விஷயங்களையும் உன்னால் நடக்கவே நடக்காது, உன்னால் செய்யவே முடியாது என்ற சொன்ன விஷயங்களை எல்லாம் இந்த karuppan உன் மூலமாகவே அதையெல்லாம் நடத்தி காட்டப் போகிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக உன் மனதில் இருக்கின்ற நம்பிக்கை இப்பொழுது அதிகரித்திருக்கிறது அல்லவா? இத்தனை காலமும் சோர்ந்து நின்ற விஷயங்கள் எல்லாம், தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உன்னை கஷ்டத்தில் ஆளாக்கி கொண்டிருந்தது. நீ எந்த இடத்தில் சோர்ந்து நின்றாயோ, எந்த விஷயத்தை கைவிட்டாயோ அந்த விஷயத்தை நான் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியாக்கி எப்பொழுதும் போல உனக்கே முழுமையாக கொடுக்கப் போகிறேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்றால் அதை நீ பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டுமல்லவா? ஏனென்றால் நீ தயாராக இருந்தால்தான் உனக்கு இதுவெல்லாம் நடப்பது உண்மையா அல்லது பொய்யா என்பது எல்லாம் தெரிய வரும். எல்லா விஷயங்களையும் நாம் சரியான மனநிலையோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு முன்பு எண்ணற்ற விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்களை கொடுத்திருக்கிறது. எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் உன்னை காயப்படுத்தி விட்டுதான் சென்றிருக்கிறது. நீ எவ்வளவுதான் நல்லபடியாக வாழ்க்கையை வாழ்ந்தாலும் வேண்டுமென்றே உன்னை குறை சொல்ல வேண்டும் என்றும் உன்னை ஒதுக்கி வைக்கவும் மற்றவர்களுக்கு பிடித்தது போலத்தான் நீ வாழ வேண்டும், நீ நடந்து கொள்ள வேண்டும் என்பது போல உனக்கு கட்டுப்பாடுகளை விதித்தார்கள் அல்லவா? என் அன்பு குழந்தையே, அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் இனிமேல்தான் மாறப்போகின்றது. இதுவரை உன் வாழ்க்கையில் நடந்ததற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா?
எல்லோருக்கும் இந்த விதியானது ஒன்று போல இல்லை. உன்னுடைய விதி உனக்கு இப்படித்தான் உன்னுடைய குணம் இருக்க வேண்டும், உன்னுடைய மனநிலை இருக்க வேண்டும் என்று அமைந்திருக்கிறது. அதுபோலத்தான் அவர்கள் விதி அவர்கள் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று படைக்கப்பட்டிருக்கிறார்கள். உனக்கு கொடுக்கப்பட்ட பணியை நீ சரியாக செய்து கொண்டிருக்கிறாய். அப்படியானால் இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் நிச்சயமாக சில காரணங்களும் இருக்கத்தான் செய்கிறது. அதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வரும்பொழுது இந்த கருப்பண்ணசாமி உனக்கு நிச்சயமாக அதையெல்லாம் உணர்த்தி விடுவேன். எப்பொழுது எந்த செயலை தொடங்கும் முன்பும் அப்பனை வணங்கி கொண்டு நம்பிக்கையோடு செய்ய தொடங்கிவிட்டால் நீ செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் உனக்கு வெற்றியாகும். ஆரம்பத்தில் கஷ்டத்தை கொடுத்த வாழ்க்கை இப்பொழுது உனக்கு சந்தோஷத்தையும் கொடுக்கிறது அல்லவா? மாறி மாறி இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று உனக்கு பிரச்சனைகள் வந்தாலும் அவ்வப்போது இன்பங்களும் துன்பங்களும் கலந்த இந்த வாழ்க்கையில் நீ ஓரளவிற்கு நிம்மதியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, இந்த அப்பனின் வாக்கினை நீ கேட்கும் பொழுது நம்பிக்கையோடும் நேர்மறையான எண்ணங்களோடும் முழுவதுமாக நீ கேட்டுவிட வேண்டும். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சில விஷயங்கள் எல்லாம் உனக்கே பிடிபடத் தொடங்கும். என் பிள்ளையே, நாளைய விடியலில் இரண்டு பேர் உன் வாழ்க்கையில் இருக்கப் போகின்றார்கள். அந்த இரண்டு பேரினுடைய உதவி உனக்கு நிச்சயமாக கிடைக்கத்தான் போகிறது. அதில் ஒருவரால் நீ அடையக்கூடிய சந்தோஷம் இதுவரை உன் வாழ்க்கையில் நீ கண்டிருக்க மாட்டாய். அப்படிப்பட்ட இரண்டு பேரில் ஒருவர் ஆண், மற்றொருவர் பெண். அதாவது நாளைய விடியலில் உனக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய இந்த இரண்டு பேரையும் நீ எக்காரணம் கொண்டும் விட்டுவிடக்கூடாது. இவர்களால் உன் வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. அப்படியானால் அவர்கள் யார் என்று நீ கேட்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நாளை உனக்கு உதவிகளை செய்யக்கூடிய ஒரு ஆண் விநாயக பெருமான், மற்றொரு பெண் வராகி தாய் என்பதை நீ மறந்து விடாதே. இவர்கள் இரண்டு பேரும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கப் போகிறார்கள். நீ உன்னுடைய முயற்சிகள் எதையெல்லாம் புதிதாக செய்கிறாயோ அதிலெல்லாம் உனக்கு மிகப்பெரிய வெற்றிகளும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரப்போகிறது. நாள் ஒவ்வொரு தருணங்களிலும் உன்னால் எந்த அளவிற்கு முயற்சிகளை எல்லாம் செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு உன்னுடைய முயற்சிகளை செய்து உன் வாழ்க்கையில் வெற்றியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விடாதே. தங்க பிள்ளையே, நாளை உனக்கு ஏதாவது ஒரு புதிய காரியம் அல்லது தொழில் தொடங்க வேண்டும் என்று இருக்கக்கூடிய பட்சத்தில் அது உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் வெற்றியையும் கொண்டு வந்து கொடுக்கும். எந்த சூழ்நிலையிலும் நீ உனக்கான மகிழ்ச்சியை மட்டும் யாருக்காகவும் விட்டு கொடுத்து விடாதே. இந்த வாழ்க்கை உன்னை பயமுறுத்தும் பொழுதெல்லாம் நீ அமைதியாக கடந்து சென்றுவிடு. தானாகவே அந்த பிரச்சனைகள் எல்லாம் தெய்வத்தின் பார்வையால் சரியாகிவிடும். உனக்கு பிரச்சனைகள் வரும்போது அதை எப்படி தீர்க்க வேண்டும், அதற்கான தீர்வு எங்கிருந்து கிடைக்கும் என்பதை பற்றி மட்டுமே நீ யோசிக்க வேண்டும். இதை மட்டும் நீ நிதானமாக இருந்து செய்துவிட்டால் அதன் பிறகு உனக்கு எல்லாமே நினைத்தபடியே மாறிவிடும். எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் தொடர்ந்து வந்து கிடைக்கப் போகிறது. உன்னுடைய நம்பிக்கையும் தெய்வ பக்தியும் உனக்கு எல்லா விஷயங்களையும் உனக்கு சாதகமாக நடத்தி கொடுக்கும். அதனால் என் அன்பு குழந்தையே, எதற்கும் நீ கலங்காமல், யாருடைய எதிர்மறையான வார்த்தைகளுக்கும் நீ வருத்தப்படாமல் உன்னுடைய முயற்சிகளை மட்டும் நீ செய்து கொண்டே இருப்பாயானால் உனக்கான நன்மைகளை நீ நாளைய விடியலில் பெற்றுவிடப் போகிறாய். உன்னுடைய கனவில் அப்படி என்ன வரப்போகிறது தெரியுமா? நீ எதிர்பார்த்த விஷயத்தில் ஒரு முன்னேற்றத்திற்கான அறிகுறி இன்று உன் கனவில் நடக்கப் போகிறது. நாளைய விடியலில் நீ எழும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு வெற்றி கிடைத்து விட்டது போல நீயாகவே உணர்ந்து கொள்வாய். அதுவே உன் வாழ்க்கையில் உன்னை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்வதற்கான அறிகுறி என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இறை நம்பிக்கை உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைத்து விடும் என்பதை நீ புரிந்து கொண்டு தெய்வங்களின் அன்போடும் அருளோடும் நீ மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறாய் என்பதை தெரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ வெற்றியை பெறும்போது அதோடு உன்னுடைய லட்சியம் முடிந்து விட்டது என்று சொல்லி நீயாக உன்னுடைய வளர்ச்சியை தடுத்து கொள்ளாதே. நீ அடுத்தடுத்து ஒவ்வொரு விஷயங்களையும் பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உச்சத்தை அடைய வேண்டும். அதனால் உன்னுடைய கடமைகளிலிருந்து நீ ஒரு நாளும் தவறிவிடக்கூடாது. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.